மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் பொதுமக்களுக்கு திருமுறை பயிற்சி வகுப்பு நான்கு வயது குழந்தை முதல் தொண்ணூறு வயது முதியவர்கள் வரை ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மாயூரநாதர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் திருவாடுதுறை ஆதீனம் இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உத்தரவின் பேரில் பொதுமக்களுக்கு திருமுறை பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோயில் வளாகத்தில் உள்ள பள்ளியில் தேவாரம், திருவாசகம் ஆகிய திருமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் நான்கு வயது குழந்தைகள் முதல் தொண்ணூறு வயது முதியவர்கள் வரை சுமார் அறுபது பேர் தன்னார்வத்துடன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். மாதந்தோறும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று நடத்தப்படும் இந்த பயிற்சி வகுப்பில் இரண்டு ஆண்டு பயிற்சிக்கு பிறகு சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
பொழில் சூழ்பனந்தாள் திருத்தாடகை தரத்து செந்தமிழால் மிகுஞான அவர் தம்மினை பற்றருமே. போய் முடுகிய வையத்து செஞ்சடை ஆதிபுராணன் முப்புறம் செற்ற.